ஹாய் ஹலோ வணக்கம், welcome to அகிலேஷ் ஜனா vlog. இன்றைக்கி வந்து எங்களோட சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ வந்து நாங்கள் நல்லூர் திருவிழா கடைசி நாள் பூங்காவனத்தில் அன்றைக்கு கோயிலுக்கு போனாங்க. அன்னைக்கு வந்து நாங்கள் மலிவு விலையில் கொஞ்சம் பொருட்கள் வந்து வாங்கி கொண்டு வந்தாங்க. அந்த பொருட்கள் என்னென்ன என்னென்ன விலைக்கு வாங்கியிருக்கிறோம்ன்றது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னம் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்துட்டு நீங்கள் வந்து எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாமான் வந்து 350 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம். சின்ன பிள்ளைங்க விளையாட்டு சாமான் எல்லாமே 350 ரூபாய்க்கு தான் விற்றவ. ஒரு ஆட்டோவும் இந்த பிளேனும் வந்து நாங்கள் வாங்கினாங்க. பார்த்தீங்களா, பின்னுக்கு சில்லும் கிடக்குது, தள்ளி விட்டால் போகும். 350 ரூபா இது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா அங்கே தோடுகள் எல்லாம் 3 சோடி தோடு 500 ரூபா. பாருங்க, சிமிக்கி இதெல்லாம் பார்த்தீங்களா, 3 சோடி சிமிக்கி 500 ரூபா. இதில் நாங்கள் இப்போ கணக்கை வாங்கியிருக்கிறோம். இதில் ஒரு 3 சோடி இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா 3 சோடி சிமிக்கி 500 ரூபாய்க்கு வாங்கினாங்க. இது வந்து எங்கேயுமே நாங்கள் இப்படி வாங்கி கொள்ள முடியாது. நல்ல அழகான சிமிக்கிகள் இதை வந்து வாங்கியிருக்கிறோம். அடுத்தா பார்த்தீங்கன்னா 3 சோடி தோடு 500 ரூபாய்க்கு வாங்கினாங்க. 3 சோடி தோடு 500 ரூபா. பார்த்தீங்களா, எல்லாம் ஒவ்வொரு ஒரு டிசைனில் ஒவ்வொரு ஒரு அழகான தோடுகளாக இருக்குது. 3 சோடி 500 ரூபா. இப்போ நாங்கள் 9 சோடி தோடு வாங்கியிருக்கிறோம். அடுத்தா பார்த்தீங்களோ இந்த செயின் நல்ல இப்போதைய முடலுக்கு செயின். இது இந்த பெண்ணனை பாருங்க, நல்ல வடிவான செயின் உண்டு. இது வந்து 1200 ரூபா. நல்ல பொலிவாக இருக்குது. இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கோயில் திருவிழாக்களுக்கெல்லாம் கள்ளர்கள் ஜாஸ்தியாக வந்து கொண்டிருப்பினோம். அந்த சமயத்துக்கு வந்து நாங்கள் இப்படியான நகைகளை போட்டு போகிறது எங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக இப்படியான நகைகள் வந்து வாங்கியிருக்கிறோம். 1200 ரூபாய்க்கு விற்றது, நல்ல லாபமானது இது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஜிமிக்கி இது வந்து கொஞ்சம் பெரிய பவுனில் தனி பவுன் மாதிரி இருக்கிற மாதிரி ஜிமிக்கி. இது வந்து 400 ரூபாய்க்கு வாங்கினாங்க. இது வந்து லாபம் தான். நாங்கள் கடையில் நாங்கள் இங்கே வாங்குறது வந்து கூட காசு, 1000 ரூபாய்க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து 400 ரூபாய்க்கு தான் நாங்கள் வாங்கியிருக்கிறோம். இது நல்லா சீப்பாக அங்கே விற்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிரஸ்லெட் இது வந்து 100 ரூபா. இப்படி கலர் கலராக எல்லாம் கிணக்க விற்றது. இது வந்து நாங்கள் கொமெனா போடலாம்ன்றக்காக பிளாக் எடுத்திருக்கிறோம். கலர் கலராக சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல இதாக விற்றது. 100 ரூபாய்க்கு தான் இது விற்றது. இது எல்லாமே எதை எடுத்தாலும் 50 ரூபா. கிளிப்புகள் பாருங்க, கிளிப்புகள் நாங்கள் சும்மா தலைக்கு போடுற கிளிப்புகள் எல்லாம் எதை எடுத்தாலும் 50 ரூபான்றதுக்காக வாங்கினாங்க. நல்ல சீப்பான ஒரு இதில் எடுத்துனாங்க எல்லாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த கால்மிதி, இந்த கால்மிதி எல்லாம், இந்த கால்மிதி வந்து 2 350 ரூபாய்க்கு வாங்கினாங்க. இது 2 350 ரூபா படி வாங்கினாங்க. நல்ல சூப்பரான நல்ல ஒரு இதானது. அடுத்தது பாருங்க இந்த கால்மிதி, இது வந்து 3 சோடி 500 ரூபா. 3 500 ரூபா. பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா வடிவாக இருக்குண்டு. இது வந்து எங்கண்ட வீடுகளுக்குள்ள நாங்கள் ஒவ்வொரு அறைகளுக்கு முன்னால் வாசலுக்கு முன்னால் போட்டால் வீடுகளுக்குள்ள மண் வராது என்ன. அப்போ நாங்கள் இது எல்லாத்தையும் வாங்கி போடலாம். 3 500 ரூபாய்க்கு நல்ல லாபம். இப்போ இது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பேக். இந்த பேக் வந்து நாங்கள் இப்போ பிள்ளைகளோட போகிறோம். நாங்கள் பிள்ளைகளுக்கு தேவையான சாமான்களை வச்சு கொண்டு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேக் கொண்டு 1200 ரூபாய்க்கு வாங்கினாங்க. இது இப்போ பால் பூச்சியல், போனுகள், பர்ஸுகள் அப்படின்ட்டு சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான சாமான். இதை நீங்கள் படிக்கிறதுக்கு டியூஷனுக்கும் கொண்டு போகலாம். இந்த பேக்குகள் 1200 ரூபா. நல்ல சூப்பர். இங்கே பின்னுக்கும் ஒரு சிப் கிடக்குது. நல்ல பேக் இது 1200 ரூபாய்க்கு வாங்கினாங்க. இது வந்து உண்மையாக லாபம்னு தான் சொல்லணும். கடைகளில் வந்து உண்மையாக விலை கூடவா இருக்கும். இது வந்து 1200 ரூபாய்க்கு வாங்கினாங்க. இவ்வளோ பொருட்களை நாங்கள் எங்கே வாங்கினாங்கன்றதையும் வந்து சொல்கிறேன் போங்க. அடுத்த பேக், இந்த பேக்கும் வந்து 1200 ரூபா தான். இது வந்து நாங்கள் இப்போ எங்கள் எம் வழியில் போய்க்கல வந்து எங்கள்ட ஃபோன் பர்ஸுகள் வச்சு கொண்டு போகிறதுக்கு வந்த ஒரு பேக்காக இருக்குது. இப்போ நாங்கள் இப்போ மோட்டார் பைக்கிள் டிக்கிகளுக்குள்ள வச்சுட்டு போகிற சாமானை வந்து நாங்கள் இதுக்குள்ள வச்சு கொண்டு நாங்கள் தூக்கி கொண்டு போனோம்னா பாதுகாப்பாக இருக்கும். 1200 ரூபாய்க்கு இது வந்து நல்ல பெருமதியான நல்ல இதாக தான் இருக்குது. நல்ல லெதர் பேக் பார்த்தீங்கன்னா நல்ல இங்கே உள்ளுக்குள்ளேயும் உங்களுக்கு எல்லாம் சிப்புகள் இருக்குது. நல்ல இதாக இருக்குது. 1200 ரூபா நல்ல லாபம்.
அடுத்ததாக நாங்கள் வாங்கியிருக்கிறது வந்து தண்ணி ஜக். இது வந்து 350 ரூபா. இது வந்து நாங்கள் இப்போ உறவினர் யாரும் வீட்டை வந்து சாப்பாடு எதுவும் கொடுக்குறண்டாலும் தண்ணி கொடுக்கலாம், இல்லை நாங்கள் எங்கள்ட வீட்டு பாவனைக்கும் எடுத்துக்கொள்ளலாம். 350 ரூபா ஒன்று. அப்போ நாங்கள் ரெண்டு எடுத்துருக்குறோம். அடுத்ததாக வந்து இது நாங்கள் உடுப்பு காய போடுற கிளிப். இது வந்து சில்வர் கிளிப். இது வந்து வெயிலத்துக்குள்ளேயும் எங்களுக்கு ஒன்றும் இதாண்டாது, பாவிக்கலாம் கனகாலத்துக்கு. இந்த கிளிப்பும் நாங்கள் எடுத்து நாங்கள் இது வந்து என்ன விலைக்கு எடுத்து நாங்கள் 150 ரூபா. இது வந்து ஒன்று 150 ரூபாய்க்கு எடுத்து நாங்கள் நல்ல லாபம். ரெண்டு எடுத்துருக்குறோம். இதில் இது வந்து ரெண்டு அகப்பை 150 ரூபாய்க்கு எடுத்திருக்கிறோம். இது வந்து கறிகள் சமைச்சு அள்ளுறதுக்கு நல்ல குண்டாளமான அகப்பையாக இருந்தது. நல்லது வந்துட்டு மர அகப்பை. அப்போ நாங்கள் அதை வாங்குவோம்னுட்டு 150 ரூபாய்க்கு ரெண்டு படி வாங்கினாங்க. இது மர அகப்பை வந்து ஒன்று 100 ரூபா. இது நாங்கள் 300 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம் மூன்று. இதுகளும் வந்து கறிகள் அல்ல கொள்ள கறிகள் சமைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நல்லது. நல்ல வடிவாயம் இருக்குது. சில்வரில் வாங்கியிருக்கிறோம் மூன்று. ஒன்று 100 ரூபா படி. இது 300 ரூபாய்க்கு வாங்கினாங்க. பார்த்தீங்கன்னா மாபிள் கப் டீ குடிக்கிறதுக்கு நாங்கள் வீட்டுக்காரர் நாங்களும் குடிக்கலாம், வெளியில இருந்து வர்றாக்களும் கொடுக்கலாம். ஒரு கப் வந்து 200 ரூபா. அப்போ இதில் நாங்கள் 5 கப் வாங்கியிருக்கிறோம். 1000 ரூபா படி. ஒரு கப் 200 ரூபா. 200 ரூபா படி வாங்கியிருக்கிறோம். இதுவும் வந்து எங்களுக்கு லாபம் என்று தான் சொல்லணும். 200 ரூபாய்க்கு வந்து இந்த கப் வந்து நாங்கள் கடையில் எடுக்க மாட்டோம். அடுத்தா பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் எண்ணெய் விட்டு சமைக்கும் போது ஸ்ப்ரே பண்ணி சமைக்கிறதுக்கு அளவாக வந்து எண்ணெய் வந்து எங்களுக்கு பயன்படுற மாதிரி வரும் ஸ்ப்ரே பண்ணுறது. இது வந்து நாங்கள் 250 ரூபாய்க்கு வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். சரியான விலை வந்து எங்களுக்கு தெரியல. அவ்வளோத்தின் விலையும் தெரியுது. இது ரெண்டு விலைகள் வந்து எனக்கு வடிவாப்பில் அங்கே இல்லை, தெரியல. இதுவும் வந்து முட்டை அடிக்கலாம், மாக்கள் ஏதாவது நாங்கள் கலந்து அப்படி ஏதாவது கலக்கிறதுக்கு வந்து யூஸ் ஆகும். இதுவும் வந்து வாங்கினாங்க. இதுவும் 200 ரூபாவா 250 ரூபாவான்னு தெரியல. இதுவும் வந்து வாங்கியிருக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்கோள், 3 கத்திரிக்கோள். இது வந்து 250 ரூபாவா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுவும் வந்து நாங்கள் அங்கே தான் வாங்கினாங்க. இப்போ நாங்கள் நூடுல்ஸ் ஏதாவது போட்டால் அதை நாங்கள் வடிச்செடுத்து கொள்றதுக்கு இதுக்குள்ளே வந்து போட்டால் நூடுல்ஸ் வந்து புரும்பாங்களுக்கு இதுக்குள்ளே வந்துடும். தண்ணி வந்து வடிகட்டி வெளியில் போயிடும். அதே மாதிரி அரிசி நாங்கள் கழுவி அரிசி திரிக்க போகிறோம் அப்படின்றதுக்கெல்லாம் நாங்கள் அரிசி கழுவிட்டு இதுக்குள்ளே நாங்கள் போட்டால் அரிசி மட்டும் தனியாக வந்துடும், தண்ணி வெளியில் போயிடும். வேர்ந்தெடுக்கத்தக்கதான ஒரு இது பொருள். இதுவும் வந்து நாங்கள் 350 250 வந்து தெரியல. இதுவும் வந்து எடுத்து நாங்கள் உண்டு.
இங்கால பார்த்தீங்கன்னா 3 கரண்டி. இது வந்து நாங்கள் சமைச்சா போல் ஆக்களுக்கு பரிமாறுறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த கரண்டி. இந்த கரண்டியின் விலையும் எனக்கு சரியாக தெரியல. இந்த கரண்டியும் நாங்கள் அங்கே தான் எடுத்துனாங்க. ஆனால் மலிவு விலையெல்லாம் இதிலும் எடுத்துனாங்க, விலை தெரியல. நாங்கள் எடுத்த பொருட்கள் எல்லாம் 150, 200, 250க்குள்ளான் எடுத்திருக்கிறோம். 350 வரைக்கும் எடுத்திருக்கிறோம். இது வந்து மொப்பர், மொப்பர்ண்டா கீழான் தும்பு இதான் நாங்கள் இது எடுத்திருக்கிறோம். தடி இல்லை, இந்த தும்பு மட்டும். இதுவும் வந்து நாங்கள் எடுத்தது வந்து 350 ரூபாய்க்கு எடுத்திருக்கிறோம்னு நினைக்கிறேன். 350 ரூபாய்க்கு எடுத்திருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசிக்கிறது. இதுவும் வந்து நாங்கள் ஒன்று எடுத்துனாங்க. இது இந்த விலையும் எனக்கு சரியாக தெரியல. அடுத்தா பார்த்தீங்கன்னா இது தேசிக்காய் புளிகிறது. தேசிக்காய் புளிகிறது வந்து எங்களுக்கு இது எடுத்து நாங்கள் இது இந்த விலையும் எனக்கு தெரியல. 350 இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தா பார்த்தீங்கன்னா இது என்னன்னு தெரியுமோ? இது வந்து கத்தி தீட்டுறது. இது வந்து நாங்கள் 350 ரூபாய்க்கு எடுத்திருக்கிறோம். கத்தி தீட்டுறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த காய்ச்சட்டைகள், 3 காய்ச்சட்டை 1000 ரூபா. இது வந்து என் மகனுக்காக எடுத்தது. 3 காய்ச்சட்டை 1000 ரூபா. இது வந்து உண்மையாக சீப்புன்னு தான் சொல்லணும். இந்த காய்ச்சட்டை எல்லாம் வந்து கடையில் வந்து கூட விலைக்கு தான் விற்கிறோம். இந்த இதுக்கு வந்து 3 காய்ச்சட்டை 1000 ரூபாய்க்கு எடுத்து நாங்கள். இதையும் விட நான் ஒரு ஆட்டோ ஒன்று எடுத்தேன். அது வந்து இந்த இதுக்குள்ள இல்லை, விளையாடுறதுக்கு போட்டோ ஆகுது. ஆட்டோ ஒன்று எடுத்து நாங்கள். அதுவும் வந்து 350 ரூபா தான். ஓகே, இப்போ நாங்கள் வாங்கின பொருட்கள் எல்லாத்தையும் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இவ்வளோ பொருட்களும் வந்து வாங்கியிருக்கிறோம். இவ்வளோ வந்து டோட்டலாக நாங்கள் வாங்கினது வந்து 5700 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கிறோம். இவ்வளோ பொருட்களும் எவ்வளோ மலிவு விலையில் வாங்கியிருக்கிறோம்ன்றதை வந்து பாருங்கள். இது வந்து நாங்கள் நல்லூர் திருவிழா நேரம் வாங்கினது. நீ நல்லூர் திருவிழா முடிஞ்சது, இனிமேல் நான் செல்வச்சனை இது வாங்கிட்டு நீ இந்த கடையிலெல்லாம் செல்வச்சனதிக்கும் வேணும்னு நினைக்கிறேன். தோடு அதுகள் வாங்கினது வந்து வேறு கடை. மற்றபடி நாங்கள் இந்த பாத்திர சாமான், வீட்டு சாமான்கள் வாங்கினதெல்லாம் வந்து குருநாகலை சேல்ஸ் என்று சொல்லி ஒரு கடை ஒன்று போட்டிருந்தது, ரியோ ஐஸ்கிரீமுக்கு பக்கத்தில். அங்கே தான் வந்து நாங்கள் மிச்ச சாமான்லாம் வாங்கினாங்க. சன்னதி கோயிலுக்கு வந்து அவைகள் வந்து போடுவீனம் என்று நினைக்கிறேன். கோயில் திருவிழா நேரங்கள்லாம் நாங்கள் இப்படியான மலிவான விலையில் வந்து பொருட்களை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய்.